அமெரிக்கா அப்படின்னு சொன்னாலே, israel என்று சொன்னாலே மற்றவர்கள் வந்து ஆடி போய் விடுவார்கள் என்கின்ற கருத்து மக்களிடத்தில் இருக்கிறது. ஆனா இன்னைக்கு இவர்களுடைய இந்த அத்துமீறலுக்கு, இவர்களுடைய அடாவடி தனங்களுக்கு ஈரான் மிகப்பெரிய ஒரு கடிவாளத்தை வந்து போட்டிருக்கிறார்கள். முதல் முதல்ல அத்துமீறி ஈரான் மீது போரை தொடுத்து தாக்குதல் நடத்தி இருக்கிறது. அன்னையிலிருந்து இன்னைக்கு வரைக்கும் அவர்கள் எதிர்கொள்ளக்கூடிய அந்த வேலையை பார்க்கிறார்கள். தற்போது கூட நீங்க செய்தியை பார்த்தீங்க அப்படின்னா அமெரிக்காவும் வந்து களத்துல வந்துச்சா, அப்போ ஈரான் என்ன செய்யல, பின்வாங்கல. செய்தியும் சிந்தனையும் என்கின்ற இந்த நிகழ்ச்சியில தொடர்ந்து 12 நாட்களாக நடைபெற்று வரக்கூடிய israel மற்றும் ஈரானுடைய போரை குறித்து சில செய்திகளை நாம் அறிந்து கொள்ள இருக்கிறோம். இந்த israel நாடு ஈரான் மீது வந்து போர் தொடுக்கிறது. இஸ்ரேலுடைய எந்த செயல்பாடாக இருந்தாலும் அதற்கு பின்னால் அமெரிக்கா இருக்கிறது. israel நாட்டை தன்னுடைய கைக்குள் வைத்து அதை செயல்படுத்தக்கூடிய ஒன்றாகத்தான் அமெரிக்கா இருக்கிறது. அப்ப israel ஈரான் மீது போர் தொடுக்கிறது, israel வந்து காசாவின் மீது வந்து போர் தொடுக்கிறது என்கின்ற அந்த செய்திகளுக்கு பின்னால் அமெரிக்கா என்பது இல்லாமல் இல்லை. இது தற்போது வெளிப்படையாகவே வெளிப்பட்டு விட்டது. ஏன்னா ஈரானுக்கு எதிராக இஸ்ரேலுக்கு ஆதரவாக அமெரிக்கா களமிறங்கி தாக்குதல் வந்து நடத்தி இருக்கிறது. அப்ப வெளிப்படையாகவே தெரியுது. இன்னைக்கு பொதுவாக நாட்டு மக்கள் அனைவரும் அறிந்த ஒரு செய்தியாக இருக்கிறது. israel தன்னுடைய சுய எண்ணத்தோடு அவங்க வந்து செயல்படவில்லை, அதை வந்து செயல்படுத்தக்கூடிய ஒன்றாக இந்த அமெரிக்கா இருக்கிறது. இன்னைக்கு அது வெளிப்படையா என்ன செஞ்சிருக்கு, இந்த அமெரிக்காவுடைய அந்த செயல்பாட்டின் காரணத்தினால் அது வந்து மிக தெளிவாக வெளிப்பட்டு இருக்கிறது. அப்ப இது ஒரு செய்தியாக இருக்கிறது. இஸ்ரேலும் அமெரிக்காவும் ஒட்டுமொத்த அரபு நாடுகளை குறிவைத்து இவர்களுடைய அந்த செயல்பாடை அமைத்துக் கொண்டிருக்கிறார்கள். இப்போ எப்படின்னு பாத்தீங்கன்னா, இவங்க சொல்லக்கூடிய காரணம் வந்து பாத்தீங்கன்னா அணு ஆயுதம் வந்து வைத்திருக்கிறார்கள். ஆனா அதுக்குள்ள இருக்கிறது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒண்ணு அந்த நாட்டில் இருக்கக்கூடிய வளங்களை சுரண்டுவது, இன்னொன்னு பாத்தீங்கன்னா அந்த நிலங்களை வந்து அபகரிப்பது. அப்ப அந்த விஷயத்தை தான் இவங்க என்ன செய்யறாங்க, அமெரிக்காவும் இஸ்ரேலும் தொடர்ச்சியாக அரபு நாடுகளை குறிவைத்து செயல்படுவதை நம்ம பார்க்கிறோம். வெளியில சொல்ற வார்த்தை தான் என்னது, அவங்க வந்து அணு ஆயுதம் வந்து வைத்திருந்தார்கள். உள்ள போறதுக்கான காரணம் அணு ஆயுதத்தை வந்து வைத்திருந்தார்கள். நீங்க இந்த வரலாற்றுல நிறைய பார்த்தீங்க அப்படின்னா, நீங்க ஈராக்கை எடுத்து பாருங்க, அங்கேயும் வந்து என்ன செஞ்சாங்க, இது மாதிரி சொல்லி இவர்களுடைய கைப்பாவையாக இருக்கக்கூடிய ஒரு பொம்மை அரசாங்கத்தை வந்து அமைத்து அதன் மூலமாக இவங்க வந்து அந்த வளத்தை வந்து சுரண்டி கொள்ளலாம், அதை வந்து இவர்கள் கொள்ளையடிக்கலாம், அந்த நோக்கம்தான். அதே மாதிரி நீங்க ஆப்கான்ல பார்த்தீங்க அப்படின்னாலும் அங்கே என்ன இருக்கு, இந்த மாதிரி ஒரு நிகழ்வு அங்கேயும் வந்து நடந்திருக்கு. இவர்களால் பாதிக்கப்பட்ட அந்த நாடுகளுடைய நிகழ்வு நீங்க பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டுல ஏதாவது ஒன்று நடந்திருக்கும். ஒன்று, அந்த நாட்டுடைய வளங்களை இவர்கள் அபகரிக்கக்கூடிய ஒன்று நடந்திருக்கும். இன்னொன்று என்னன்னு பார்த்தீங்கன்னா அந்த நிலங்கள். இப்போ நீங்க காசால பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட 1.5 வருடங்களுக்கு மேலாக israel போர் தொடுத்து கொண்டிருக்கிறது. israel போர் தொடுக்கிறது என்று சொன்னால் அதற்கு அர்த்தம் அதன் பின்னால் அமெரிக்கா இருக்கிறது. israel வேறு, அமெரிக்கா வேறு இல்லை. அப்ப அந்த அமெரிக்காவும் israel உம் சேர்ந்து அங்க வந்து இந்த நிகழ்வெல்லாம் நடத்துறது அது எதுக்காக? israel என்பது உருவாக்கப்பட்ட ஒரு நாடு, அதனுடைய எல்லையை விரிவாக்கம் செய்வதற்காக, நிலத்தை வந்து அபகரிப்பதற்காக நடத்தப்பட்ட ஒன்று. அப்ப இதை பார்த்தீங்கன்னா நிலத்தை வந்து அபகரிக்கிறது. இன்னொரு பக்கத்துல இப்ப ஈரானோட நடக்கிறது, மற்ற மற்ற அரபு நாடுகளை குறி வச்சது, அது அந்த நாட்டுடைய வளத்தை வந்து குறி வைக்கிறது. அப்ப இது போன்ற வேலைகளைத்தான் அமெரிக்காவும் இஸ்ரேலும் செய்து கொண்டிருக்கிறார்கள். அப்ப அந்த வரிசையில தான் என்ன செய்யறாங்க, ஈரான் மீது israel என்ன செய்யுது, அத்துமீறி முதல் முதலாக தாக்குதல் வந்து தொடுக்கிறது. தாக்குதலை ஈரான் மிக துணிச்சலோடு எதிர்கொள்கிறது. எந்த அளவுக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, மக்கள் வந்து விளங்கி வைத்திருக்கக்கூடிய ஒரு செய்தி என்ன அப்படின்னா, israel என்பது ஆயுதம்லாம் வைத்திருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு பலம் வாய்ந்த ஒரு நாடாக இருக்கிறது. ஏன்னா அதற்கு பின்னால் அமெரிக்காவும் இருக்கிறது. அப்ப இவங்க வந்து மிகப்பெரிய ஒரு பலம் வாய்ந்த நாடாக இருக்கிறாங்க. அந்த அடிப்படையில் இவங்களை யாரையும் வந்து எதிர்கொள்ள முடியாது. அமெரிக்கா அப்படின்னு சொன்னாலே, israel என்று சொன்னாலே மற்றவர்கள் வந்து ஆடி போய் விடுவார்கள் என்கின்ற கருத்து வந்து மக்களிடத்தில் இருக்கிறது. ஆனா இன்னைக்கு இவர்களுடைய இந்த அத்துமீறலுக்கு, இவர்களுடைய அடாவடி தனங்களுக்கு இன்னைக்கு என்ன செஞ்சிருக்கிறாங்க, ஈரான் மிகப்பெரிய ஒரு கடிவாளத்தை வந்து போட்டிருக்கிறார்கள். முதல் முதல்ல வந்து அத்துமீறி ஈரான் மீது போரை தொடுத்து தாக்குதல் நடத்தி இருக்கிறது. அன்னையிலிருந்து இன்னைக்கு வரைக்கும் அவர்கள் எதிர்கொள்ளக்கூடிய அந்த வேலையை பார்க்கிறார்கள். தற்போது கூட நீங்க செய்தியை பார்த்தீங்க அப்படின்னா, அமெரிக்காவும் வந்து களத்துல வந்துச்சா, அப்போ ஈரான் என்ன செய்யல, பின்வாங்கல. ஈரான் பக்கத்திலே செய்திருக்கிறது. இவர்கள் நடத்திய அந்த தாக்குதலினால் அங்க உள்ள மக்களும் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். ஆனா ஈரான் வந்து என்ன செய்யல அப்படின்னா பின்வாங்கவில்லை. அமெரிக்கா வந்து களத்துல இறங்கி ஒரு தாக்குதல் தொடுத்தாலும் இங்க கத்தார்ல இருக்கக்கூடிய அமெரிக்காவுடைய ராணுவ அந்த தடவாளம் இருக்குல்ல, அதை வந்து குறிவைத்து தாக்கக்கூடிய அந்த ஒன்றை வந்து அவங்க செய்யறாங்க. கத்தார் வந்து அதற்கான எதிர்ப்பை தெரிவிக்கும் போது கூட ஈரான் வந்து விளக்கம் கொடுக்குறாங்க, எங்களுக்கும் கத்தாருக்கும் எந்த ஒன்றும் இல்லை, ஆனா இங்கதான் வந்து அமெரிக்காவுடைய அந்த தளவாடம் அமைந்திருக்கிறது, அதனால அதை வந்து நாங்க தாக்குறோம் என்ற ஒரு விளக்கத்தையும் அவங்க வந்து சொல்லியிருக்கிறாங்க. இதை என்ன நம்ம கவனிக்கிறோம் அப்படின்னா, தொடர்ச்சியாக எந்த ஒரு இடத்துலையும் வந்து பின்வாங்க, ஏன்னா அவங்களுடைய தார்மீக உரிமையா இருக்குல்ல, அமைதியாக இருக்கக்கூடிய அந்த நாட்டுல இவன் வந்து பொய்யும் புரட்டுமாக ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லி, ஏன்னா அணு ஆயுதங்கள் என்பது பரவலா வந்து சில நாடுகள்ல உள்ள ஒண்ணு. அப்ப இவங்க வந்து அரபு நாடுகளை குறிவைத்து மட்டும் என்ன செய்யறாங்க, அவங்க வந்து பயங்கரமான இதை வைத்திருக்கிறார்கள், ஆயுதங்களை வைத்திருக்கிறார்கள், அங்க வந்து அணு ஆயுதங்களை வைத்திருக்கிறார்கள் என்றெல்லாம் சொல்லி உள்ள நுழைஞ்சி அவர்களை ஒண்ணுமில்லாமல் ஆக்கி அந்த நாட்டுடைய வளங்களை சுரண்டக்கூடிய, அந்த நாட்டுடைய நிலப்பகுதியை அபகரிக்கக்கூடிய வேலை தான் இந்த ரெண்டு நாடும் செய்து கொண்டு இருக்கிறார்கள். அப்ப அந்த ஒண்ணுக்கு இன்றைக்கு ஈரான் வந்து கடிவாளத்தை போட்டிருக்கிறார்கள்.
இப்போ கூட நீங்க பாத்தீங்க அப்படின்னா செய்திகள் வந்து என்ன வருது, போர் நிறுத்தம், ரெண்டு நாடுகளும் வந்து ட்ரம்ப் வந்து பேசி போர் நிறுத்தம் வந்து ஏற்பட்டு விட்டது அப்படின்லாம் பரவலா என்ன செய்து செய்திகள் வந்து வருகிறது. இதே மாதிரி தான் உங்களுக்கு பாகிஸ்தான் இந்தியா போர் நடக்கும்போது ட்ரம்ப் வந்து என்ன செஞ்சாரா, போவோம் நான் வந்து போரை வந்து நிப்பாட்டிட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்ல, அப்புறம் ஒரு பக்கம் மோடிஜி வந்து என்ன செஞ்சிட்டாரு, நான் போன் போட்டு பேசிட்டேன், இனிமே வந்து அப்படி சொல்ல மாட்டாரு அப்படின்னு சொல்ல. ஆனா இப்பவும் என்ன நடந்துச்சுன்னா, சில தினங்களுக்கு முன்பாக பாகிஸ்தான் இந்தியா போரை வந்து நிறுத்தினதுனால எனக்கு என்ன நோபல் பரிசா கொடுக்க போறாங்க அப்படின்னு ட்ரம்ப் சொல்ல, இப்பவும் ட்ரம்ப் என்ன சொல்றாருன்னா, நான் தான் போரை நிப்பாட்டினேன் அப்படின்னு சொல்றாரா. ஈரானுடைய தரப்பிலிருந்து சொல்லப்படக்கூடிய செய்தி, எங்களுடைய நாட்டு ராணுவ வீரர்கள் அவங்க வந்து கடுமையா என்ன செய்யறாங்கன்னா, எதிரிகளுடைய நாட்டுடைய அந்த எதிர்ப்புகளை வந்து சமாளிக்கும் விதமாக களத்துல தான் இருக்கிறாங்க என்று சொல்லி நாட்டு மக்களோடு சேர்ந்து அவங்களுக்கு வந்து நாங்க நன்றி தெரிவிச்சுக்கிறோம்னு சொல்லி அப்பாஸ் அரக்சி என்று சொல்லக்கூடிய அவங்க வந்து சொல்றாங்க. அதிகாலை 4 மணி அது வரைக்கும் வந்து டைமு, அது வந்து இஸ்ரேல்ல இருந்து அமெரிக்கால இருந்து எந்த விதமான தாக்குதலும் ஈரான் நோக்கி வரக்கூடாது. அப்படி வரவில்லை என்றால் எங்களுக்கு பதில் தாக்குதல் நடத்தக்கூடிய நோக்கம் எங்களுக்கு இல்லை. இது எப்படிப்பட்ட பதில் பாருங்க, எந்த விதத்திலும் பின்வாங்காமல் துணிச்சலோடு என்ன செய்யறாங்க. இங்க ட்ரம்ப் பேசினாரு, அவருக்கெல்லாம் இங்க வேலை கிடையாது, நாங்க சொல்றோம், நீ தானே முதல் முதல்ல ஆரம்பிச்ச, israel ஆரம்பித்தது என்று சொன்னால் அமெரிக்கா ஆரம்பித்தது, அநியாயமா அத்துமீறி வந்து தாக்குதல் நடத்தினீங்க, அணு ஆயுதம் வச்சிருக்கிறாங்க அப்படிலாம் சொல்லி உள்ள வந்தீங்கல்ல. அப்ப நீங்க வந்து முதல்ல என்ன செய்யுங்க, உங்க சைட்ல இருந்து நீங்க நிப்பாட்டுங்க, நாங்க சொல்ற டைம் சொல்றோம் 4 மணியா, 4 மணி வரைக்கும் நீங்க தொடரவில்லை என்றால் போர் நிறுத்தம் என்பது நாங்களும் பதிலடி வந்து கொடுக்கக்கூடிய எண்ணம் எங்களுக்கு இல்லை என்று தெளிவா தன்னுடைய பதிலை வந்து அவர் பதிவு செய்கிறார். அப்ப இதுதான் வந்து இப்ப கடைசியா ஈரானுடைய அந்த ஸ்டேட்மெண்ட்டாக இருக்கிறது. அப்ப நம்மளுடைய பார்வை என்ன அப்படின்னா, உலகத்துல நடக்கக்கூடிய எந்த பிரச்சனையா இருந்தாலும் அதற்கு போர் என்பது தீர்வாகாது. ஏன்னா எந்த நாடு வந்து போர்ல வந்து ஈடுபடுகிறதோ அவங்க வந்து அத்துமீறுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அதனால் பொதுமக்கள் பாதிக்கப்படுவதற்கு, அந்த நாட்டு மக்கள் அப்பாவி பொதுமக்கள் பாதிக்கப்படுவதற்கு அங்க வந்து வாய்ப்பு இருக்கிறது. அதனால எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் அதை வந்து போர் மூலமாக தீர்ப்பதற்கு முனையாமல் பேச்சுவார்த்தைகள் மூலமாக தீர்த்து கொள்வதற்கு அவங்க வந்து முயற்சி செய்ய வேண்டும் என்பது ஒரு செய்தி. israel என்று சொல்லக்கூடிய நாட்டினாலும் அமெரிக்காவாலும் ஒட்டுமொத்த உலகத்திற்கே ஒரு அச்சுறுத்தல் இருக்கிறது. நீ வந்து அதை வைத்திருக்கிறாய், நீ இதை வைத்திருக்கிறாய் என்று சொல்லி உள்ள போறாங்கல்ல, இவர்களுடைய இந்த அட்டூழியத்தை, இவர்கள் செய்யக்கூடிய இந்த அத்துமீறலை ஐநா தலையிட்டு இதை வந்து சரி செய்ய வேண்டும். இப்படி இவங்க வந்து நடக்கக்கூடிய இந்த நிகழ்வு என்பது இவர்களுடைய கண்ட்ரோலுக்குள்ள தான் ஒட்டுமொத்த நாடுகளும் இருக்க வேண்டும் என்பது மாதிரியும், எல்லா இடங்களிலும் வெவ்வேறு நாடுகள்ல தேவையில்லாம இவங்க மூக்கு நுழைக்கக்கூடிய இந்த ஒன்று ஒட்டுமொத்த உலக நாடுகளுக்கும் ஒரு அச்சுறுத்தலாக இருக்கிறது. அப்ப இதை வந்து கவனத்தில் கொண்டு ஒட்டுமொத்த உலக நாடுகளும் இந்த மாதிரி செயலுக்கு, அமெரிக்காவுடைய இஸ்ரேலுடைய செயலுக்கு கண்டனம் தெரிவிக்க வேண்டும். அது மாத்திரம் இல்லாமல் மிக முக்கியமாக ஐநா சபை இதில் தலையிட்டு இந்த மாதிரி பிரச்சனைக்கு ஒரு தீர்வை வந்து ஏற்படுத்த வேண்டும் என்பதும் நம்மளுடைய சிந்தனையாக, நம்மளுடைய செய்தியாக நம்ம சொல்லிக் கொள்கிறோம். ஒட்டுமொத்த நாடுகளையும் எங்களை விட்டால் பலம் பொருந்திய நாடுகள் இல்லை, நாங்கள் உலகத்திலேயே பலம் பொருந்திய நாடுகள் என்று இருமாப்போடு செயல்பட்டு வந்த israel மற்றும் அமெரிக்காவுக்கு இன்றைக்கு ஈரான் அதற்கான ஒரு கடிவாளத்தை போட்டிருக்கிறது என்கின்ற இந்த செய்தியை சொல்லி நிறைவு செய்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.